திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானின் பொன்னார் கழல்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் திருஞான சம்பந்த பெருமானையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை நேரில் கண்டு கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். ஆஹ் இன்றைய தலம், நாம் சிந்திக்க இருக்க தலம் திருச்சோபுரம் என்ற தலம். பொதுவாக மற்ற தலங்கள் அளவுக்கு இந்த தலத்தை பற்றி நமக்கு தெரிந்திருக்காது. இதுக்கு இன்றைய பெயர் தியாகவல்லி என்பது இன்னைக்கு மக்கள் பேச்சு வழக்குல இருக்கிறது. ஆஹ் சுவாமி பேரு மங்களபுரீஸ்வரர் திருச்சோபுரநாதர். அம்பாளுடைய திருநாமம் வந்து தியாகவல்லி அம்மை சத்தியதாஷி வேல் நெடுங்கண்ணி என்பது. தல விருட்சம் வந்து கொன்றை, தீர்த்தம் வந்து கோயிலுக்குள்ள கிணறும் கோயிலுக்கு பின்னால குளமும் இருக்கு. ஞானசம்பந்த பெருமானால பாடல் பெற்ற தலமாக இது இருக்கிறது. நடுநாட்டு தலமாக திகழ்கிறது. ஆஹ் திருமுறை பெயர் வந்து சோபுரம் அப்படிங்கிறது, சோழபுரம் அப்படிங்கிறது மருவி சோபுரம் ஆகிவிட்டதுன்னு சொல்றாங்க. திரிபுவன சக்கரவர்த்தியின் முதல் மனைவியான தியாகவல்லி அம்மையார் இங்கு திருப்பணி செய்த கால காரணத்தினால தியாகவல்லி அப்படிங்கிறது அதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்புறம் அந்த தலத்துல ஒரு வீரட்டேஸ்வர லிங்கம், திரிபுவன சக்கரவர்த்தி அவருடைய மனைவி வழிபட்ட லிங்கங்கள், மற்றபடி இதர பரிவார தேவதைகள் எல்லாருமே இருக்காங்க. ஆஹ் அதன் பின்பாக மூலவர் வந்து அகத்தியர் பிரதிஷ்டை செய்தது சதுர ஆவுடையார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மூலவர் திருமேனி வந்து பாணம் சுற்றளவு வந்து சற்று குறைவாக நீட்டு வாக்கில் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அம்பாள் வந்து நின்ற திருக்கோலம், நடராஜருக்கு சபை இருக்கிறது. ஆஹ் இப்படியாக பல தல் பல செய்திகளை உடைய இந்த தலத்திலே ஆஹ் இந்த இந்த கோயிலுக்கு, அதாவது அந்த கோயிலையே மணல் மேட்டை தோண்டி கோயிலை கண்டுபிடிச்சு கட்டுவித்தார் ஒரு அன்பர் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இது முதல்ல வந்து ஒரு காலத்துல மணல் மேடாதான் இருந்திருக்கு. மதுரை ராமலிங்க சிவயோகி அப்படிங்கிறவரு தான் இந்த மேட்டை கண்டு மணல்ல புதைஞ்சிருந்த கோயில்ல விமான கலசம் மட்டும் மேலே தெரிய கடலூரில் இருந்த அப்போ இருந்த சேஷாசல நாயுடு, ராமானுஜலு ஆஹ் நாயுடு, ஆயிரங்காத்த முதலியார், நஞ்சலிங்க செட்டியார் அப்படிங்கிறவங்க எல்லாம் அணுகி செய்தியை சொல்லி எல்லாரோட ஆதரவோடையும் இந்த மணல் மேட்டை தோண்டி இந்த கோயிலை கண்டுபிடிச்சு இத செப்பனிட்டார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் அம்பாள் கோயில் வந்து தெற்கு பகுதியில மண் மேடிட்டு புதைந்திருப்பதாகத்தான் சொல்றாங்க. இந்த கோயிலுக்கு இந்த இப்படி ஒரு அன்பர் கண்டதுனால தம்பிரான் கண்ட கோயில் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக அப்படிப்பட்ட தலம் நம்ம ஞானசம்பந்த பெருமானாலால் பாடல் பெற்ற தலம். பங்குனி உத்திர பெருவிழா பத்து நாட்கள் சிறப்பாக நடைபெறுகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். சரி, இப்போது அந்த தலத்து பதிகத்தை நாம் சிந்திக்க ஆரம்பிக்கலாம். முதல் பாடல். ஆஹ் வெங்கண் ஆனை ஈர் உரிவை போர்த்து விளங்கும் மொழி மங்கை பாகம் வைத்து உகந்த மாண்பது என்னை கொலாம் கங்கையோடு திங்கள் சூடி கடி கமழும் கொன்றை தொங்கலானே தூய நீற்றாய் சோபுரம் மேயவனே என்பது பாடல். இந்த பாடல் இப்போது என்ன சொல்கிறது என்று நாம் சிந்திக்கலாம். ஆஹ் ஆனையை உரித்து போர்த்திய வரலாற்றை முதலிலே சொல்கிறார்கள். அந்த யானை கொடிய யானை, அதான் வெங்கணானை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வெங்கண்ணா கொடுமையான, கொடிய அப்படின்னு அர்த்தம். அந்த கொடிய யானையை உரித்து போர்த்தி இருக்கிறார் பெருமான். நமக்கு தெரியும் கஜசம்ஹார மூர்த்தி அப்படிங்கிறது. அப்புறம் அம்பாளை பற்றி சொல்லும் பொழுது விளங்கும் மொழி மங்கை அப்படின்னு சொல்றார். நல்ல விளக்கம் தரும்படியாக மொழிகளை பேசக்கூடிய மலை மங்கையை இடப்பாகத்தில் உடையவர். அவளை வைத்து உகந்த அப்படின்னு சொன்னதுனால அம்பாளை இடப்பாகத்தில் வைத்து மகிழ்ந்த, அதாவது மகிழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நம் உன்னோட செயலோட மாண்பு எத்தகையதுன்னு கேட்கிறாரு. மேலும் கங்கை திங்கள் நமக்கு அதெல்லாம் தெரியும், எப்போதுமே சுவாமி ஜடையில சூடியிருப்பார். கொன்றை தொங்கலாம், தொங்கல்னா மாலைன்னு அர்த்தம், கொன்றை மாலையையும் அணிந்திருக்கிறார் அப்படிங்கிறதையும் அழகா இதுல எடுத்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, இனி இரண்டாம் பாடல். விடையமர்ந்து வெண்மழு ஒன்று ஏந்தி விரிந்திலங்கு சடை ஒடுங்க தன் புனலை தாங்கியது என்னை கொலாம் கடை உயர்ந்த மும்மதிலும் காய்ந்து கனலுள் அழுந்த தொடை நெகிழ்ந்த வெஞ்சிலையாய் சோபுரம் மேயவனே என்பது பாடல். இதுல என்ன தொனிக்குது? திரிபுர சம்ஹாரம் பண்ணன ஒரு செய்தி இல்லையா? ஆஹ் அதாவது இப்ப என்ன சொல்லியாச்சு, விடை அமர்ந்து ரிஷபவானத்தின் மீது அமர்ந்து கையில வைத்திருக்க மழு வந்து வெண்ணிறத்துல இருக்கு. அத கையில வச்சிருக்காருன்னா அதை அலங்காரமா தான் வச்சிருக்காரு, அதை வச்சு யாரையும் அவரை அழிக்கல அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு ஆஹ் அப்படி அதை கையில் வைத்திருக்கக்கூடிய பெருமானே, ஜடை வந்து விரிந்த சடையா விரிசடையா இருக்கு, அதையும் சொல்லிட்டு அடுத்தால என்ன சொல்றாரு, ஆஹ் இது எல்லாமே அதாவது ஆஹ் ஜடையின் கண் ஒடுங்குமாறு குளிர்ந்த நீரை கங்கையை தாங்கி இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் கையில மழு வச்சிருக்கிறாருன்னே அவர் அழித்தல் கடவுள் கையில மழு வச்சிருக்கிறான்னு பாக்குறோம். ஆனா அவர் யாரையும் அழிப்பதில்லை, நாம் நம்மை அழிக்காமல் நாம் செய்த வினைகளைத்தான் அழிக்கிறார் என்பதை நினைவு கூர்ந்து கொள்ள வேண்டும். அந்த பெருமான் ஆஹ் வாயில்களால் சிறந்த முப்புறங்களும் அனல் அப்படியே அழுந்தும்படியாக சினத்தோடு அம்பு செலுத்திய கொடிய மலைவில்லை உடையவர் என்பது இதிலே சொல்லப்பட்டுள்ளது. அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்ச விஷயம் திரிபுர சம்ஹாரம் அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. தொடைனா அம்பு, சிலைனா நமக்கு வில்லுன்னு தெரியும். சரி, தமிழ்ல ஒரு சொல்லுக்கு பல பொருட்கள், அதன்படி அப்போது ஆஹ் அதை பார்த்தோம். சரி, ஆஹ் நெகிழ்ந்த இல்லையா, தொடை நெகிழ்ந்தங்கும் போது ஆஹ் நெகிழ்ந்த அம்பு வில்லு ரெண்டையும் வச்சிருக்காரு அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. சரி, இனி மூன்றாம் பாடல். தீயராய வல்லரக்க செந்தழலுள் அழுந்த சாய எய்து வானவரை தாங்கியது என்னை கொலாம், பாயும் வெள்ளை ஏற்றை ஏறி பாய் புலி தோல் உடுத்த தூய வெள்ளை ஈற்றினானே சோபுரம் மேயவனே இல்லையா என்று அழகாக சொல்லுகிறார். பாடல் கருத்து நம்ம இப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தீயராய வல்லரக்கர் இல்லையா, அற கொடியவர்களாகிய வலிய அரக்கர்கள் சிவந்த அந்த செந்தளவுன்னு சொல்லி சிவந்த நெருப்புல அழுந்துமாறு சாய எய்துன்னு அந்த கணையை எய்து இல்லையா, வானவரை தாங்கியது தேவர்களை, அதாவது அசுரர்களை தண்டித்து சுரராகிய தேவர்களை வாழ வைத்தார். அது எதற்காக என்று சொல்லுகிறார். இப்ப நமக்கு சுவாமி வந்து வேண்டுதல் வேண்டாமை இல்லா இல்லையா, அப்படி இருக்கும்போது ஏன் அவர் வந்து சிலரை அழிக்கிறாரு சிலரை வாழ வைக்கிறாரு அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அதுக்குத்தான் அடைமொழி கொடுத்துட்டாரு, தீயராய வல்லரக்கர். அவர்கள் தீயவர்களாக இருப்பதால் அவர்களை தண்டிக்கும் பொருட்டு அவர்களை அழித்து இல்லை, திருத்த மட்டும் திருத்தி பார்த்து திருத்தலைன்னா அப்புறம் அழிச்சுதான் அடுத்த பிறவில தான் அவங்களுக்கு உய்வை கொடுக்க முடியும். சரி, இனி ஆனா வானவர்களுக்கு அடைமொழியே கொடுக்கல, அவங்க வந்து வழிபடலையே தவிர மற்றபடி ரொம்ப அஹ் அசுரர்கள் அளவுக்கு அந்த கொடுமையான குணம் அவர்களிடம் இருக்காது அப்படிங்கிறதுனால. சரி, அடுத்து அந்த பாயும் வெள்ளை ஏறு இல்லையா, அழகா சொல்லும் போது அந்த ரிஷப வாகனத்துல ஏறி பாய் புலித்தோல், அந்த புலித்தோலை உடி உடுத்தியவர், அதாவது பொன்னார் மேனியனை புலித்தோலை அரைக்கசைத்தேன் பரல்லவா, அது போல அப்படி இருந்து கொண்டு அப்புறம் என்ன பண்றாரா, தூய வெள்ளை நீற்றினான். சுவாமி அழகா திருநீரு அணிந்திருக்கிறார் என்பதும் அதுல சொல்லப்பட்டிருக்கு. ஆக அப்படியாக அவர் சோபுரம் என்ற தலத்திலே இருக்கிறார் என்பது நமக்கு இதன் மூலம் உணர்த்தப்பட்டுள்ளது. சரி, இனி நான்காம் பாடல். பல்லிலோடு கையில் ஏந்தி பல் கடையும் பலி தேர்ந்து அல்லல் வாழ்க்கை மேலதான ஆதரவு என்னை கொலாம் வில்லை வென்ற நுண் புருவ நெல் வேல் நெடும் கண்ணியோடும் தொல்லை ஊழியாகி நின்றாய் சோபுரம் மேயவனே என்பது பாடல். அதாவது அவர் கையில வச்சிருக்கார் அந்த மண்டை ஓட்டுல பல் இல்லை என்று சொல்லப்படுகிறது. அத கையில ஏந்தி கொண்டு பல இல்லங்களுக்கு சென்று பலி ஏற்கக்கூடிய அல்லல் பொருந்திய வாழ்க்கையில நீ விருப்பம் காட்டுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறார். வில்லை வென்ற நுண்புருவம் இல்லையா, வில்லை விட வளைந்த புருவத்தை உடையவள், நம் நுட்பமான அந்த வளைந்த புருவத்தை உடையவள் நம்முடைய அம்மை. அவள் வேல் போன்ற நீண்ட கண்களையும் உடையவள். அவளோடு பழமையான பல ஊழிக்காலங்கள், தொல்லைன்னா பழமை, தொல்லை இரும்பிறவின்னு வருது இல்லையா, ஆஹ் பழமையான பல ஊழிக்காலங்கள், தொல்லை ஊழியாகின்னு சொல்றார், பல ஊழிக்காலங்களாக நிற்பவனே என்று சொல்லுகிறார். வேல் நெடுங்கண்ணியோட நீ இருந்து கொண்டு எதற்காக இந்த பிச்சாடனராக இப்படி கபாலத்திலே எல்லாம் விரும்பி ஏற்கின்றாய் என்பதை கேட்கின்றார். சரி, கடை என்றால் கடைவாயில், ஆஹ் அல்லல் வாழ்க்கைன்னா துன்பம் நிறைந்த வாழ்க்கை. எல்லாருக்கும் அந்த வினை பயனின் காரணமாக நிச்சயமாக துன்பம் இருக்கும் அல்லவா, அதை எடுத்து சொல்லி இருக்கிறார். சரி, இனி அடுத்த பாடல் ஐந்தாம் பாடல். நாற்றமிக்க கொன்றை துன்று செஞ்சடை மேல் மதியம் ஏற்றமாக வைத்துகந்த காரணம் என்னை கொலாம் ஊற்றமிக்க காலன் தன்னை ஆஹ் ஒல்க உதைத்து அருளி தோற்றம் ஈரும் ஆகி நின்றாய் சோபுரம் மேயவனே என்று மிக அழகாக சொல்கிறார். சரி, இந்த பாடல் என்ன சொல்கிறார்? நாற்றம் என்றால் நமக்கு மனம் என்று தெரியும்.
இப்ப நாற்றமிக்க கொன்றை அப்படின்னா நல்ல மனம் மிக்க கொன்றையை அழகாக, துன்றுன்னா அதெல்லாம் சேர்த்து தொடுத்த சேரப்பெற்ற அப்படின்னு அர்த்தம். அத என்ன செஞ்சிருக்காராம்? செஞ்சடை மேல் மதியம் ஏற்றமாக இல்லையா, சந்திரனையும் அதையும் என்ன பண்றாராம், ஆஹ் தலையில அழகாக சூடி இருக்கிறார். இறைமதியவும் கொன்றை மலர்களையும் அழகாக அதிலே ஆஹ் அணிந்திருக்கின்றார். அதற்கு என்ன காரணம் என்று வினவுகின்றார். சரி, ஆஹ் அப்படி வினவி விட்டு அதன் பின்பாக என்ன சொல்லுகிறார்? வலிமை பொருந்திய இல்லையா, ஊற்றமிக்க காலன், வலிமை பொருந்திய காலனை அழியும்படி உதைத்தார். அது நமக்கு தெரிந்த ஒரு வரலாறு. அவர் கால சம்ஹார மூர்த்தி என்பது. அதை சொல்லி எல்லா பொருட்களுக்கும் தோற்றமும் ஈருமாக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். ஒல்க உதைத்துன்னா நல்ல வேகமா அவரை உதைச்சு அப்படிங்கிறது அதுல தொனிக்குது. சரி, அப்ப எல்லாவற்றுக்கும் தோற்றமாகவும் முடிவாகவும் இருக்கிறார் இல்லையா? ஆஹ் முந்தைய முதல் நடு இறுதியும் ஆனாய் என்று திருவாசகத்துல வரும். அதை இப்போது நாம் நினைந்து கொள்ளலாம். சுவாமி கொன்றை வேந்தன் கொன்றை மலரை விரும்பி அணிந்திருப்பார் என்பது நமக்கு தெரியும். சரி, இப்போ நீ இந்த சந்திரனையும் கொன்றை மலரையும் வைத்திருப்பதற்கு, அந்த மகிழ்ச்சியோடு இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, பலர் சாபத்தால இழைத்த ஒருவனுக்கு ஏற்றம் அளித்தோமேங்கிற மகிழ்ச்சி. காலில் வந்து விழுந்த சந்திரனுக்கு ஜடையில இடம் கொடுத்தாரு இல்லையா, சந்திரசேகர மூர்த்தியா, அதைத்தான் அழகா சொல்றாரு. அப்ப தோற்றமும் ஈருமாகி சொல்லும் போது தான் எல்லாவற்றிற்கும் தோற்றமாகவும் ஈராகவும் இருப்பாரே தவிர அவருக்கு தோற்றமும் கிடையாது ஈரும் கிடையாது அப்படிங்கறது அழகாக நமக்கு ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே என்று நமது மணிவாசக பெருமான் சொன்னதையும் இப்போது நாம் மனசிலே எடுத்துக்கொள்ளலாம். சரி, இனி ஆறாவது பாடல். பொன்னவின்ற மூவிலை வேல் கூர் மழுவாள் படையன். ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல பொன்னை வென்ற கொன்றை மாலை சூடும் பொற்பெண்ணை பொற்பெண்ணை கொலாம் அன்னம் அன்ன மென்னடையாள் பாகம் அமர்ந்த தரைசேர் துன்ன வண்ண ஆடையினாய் சோபுரம் மேயவனே என்பது பாடல்.
சரி, அவர் என்ன சொல்லுகிறார் என்று இப்போது அந்த பாடல்ல நம்ம பார்க்கலாம். கொல் நவீன்றங்கிறது தான் கொன் நவீன்றன்னு வருது. கொல்லும் திறம் இல்லையா? நவீன்ற மூவிலை வேல் அப்படிங்கிறது திரிசூலத்தை குறிக்குது. அது போக கூர் மழுவாள் படை, கூர்மையான மழுவையும் வைத்திருக்கிறார். அப்ப கொல்லும் தொழில் பொருந்திய திரிசூலத்தையும் கூர்மையான மழுப்படையையும் உடையவராக இருக்கக்கூடிய பெருமான் ஆஹ் நிறத்தால் பொன்னை வென்ற கொன்றை மாலையை நீ விரும்பி சூடுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டு, அன்னம் போன்ற மெல்லிய நடையை உடைய உமை அம்மையை ஒரு பாகமாக பொருந்தி இடையில அழகிய கோவண ஆடையை அணிந்தவரே, திருச்சோபுரம் மேவிய இறைவனே என்று மிக அழகாக அவரை எடுத்து காட்டுகிறார். பொற்பு என்றால் அழகு என்று நமக்கு தெரியும். சரி, அப்புறம் வண்ண ஆடைன்னு சொல்லும்போது வலப்பக்கம் கோவண ஆடை, இடப்பக்கம் நல்ல நிறமுடைய ஆடையும் அணிந்திருக்கிறார் பெருமான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, இப்ப இந்த பாடல்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரே மேனியில பா பெண் பாதியாகவும் இருப்பதால் கோவணமும் பட்டாடையுமாக இருக்கக்கூடிய நிலையில் இருக்கிறது அந்த அந்த வஸ்திரமானது என்று சொல்லி, கொன்றை மாலையை நீ விரும்பி அணிவதற்கு என்ன காரணம் என்று வினவுகிறார். இந்த ஆடையினாய் அப்படிங்கிற சொல்ல வந்து துண்ண ஆடையினாய், வண்ண ஆடையினாய் இல்லையா, கோவணமாகிய ஆடை உடையவனே, இப்படி எல்லாத்தோட சேர்த்து சேர்த்து நிறம் பொருந்திய ஆடை உடையவனே அப்படின்லாம் பொருத்தி பார்த்துக்கிடலாம். அப்படிப்பட்ட பெருமான் இதெல்லாம் ஏன் அவருக்கு இருக்குன்னா உமையொரு பாகராக இருப்பதால் அங்ஙனம் இருக்கிறது என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். சரி, இனி ஏழாம் பாடல். குற்றமில்லை குற்றமின்மை உண்மை நீ என்று உன் அடியார் பணிவார் கற்ற கேள்வி ஞானமான காரணம் என்னை கொலாம் வற்றலாமை வாழறவும் பூண்டு அயன் வெண்தலையில் துற்றலான கொள்கையானை சோபுரம் மேயவனே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறது? குற்றம், அதாவது குணமும் குற்றமும் நீதான் அப்படிங்கிறாரு. ஆஹ் ஆலவாய்க்கும் படிச்சிருப்பார் இல்லையா, குற்றம் நீ குணங்களி நீ கூடலால வாயிலாய்ன்னு பாடியிருப்பார். அதே கருத்துதான் இங்கேயும் தொனிக்குது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்புறம் என்ன செய்யறாரா, அப்படி சொல்லி குற்றம் நீ இல்ல குற்றம் ஆஹ் இன்மை நீ உண்மை நீ அப்படின்னு என்ன செய்யணுமா, அடியார்கள்னா வணங்குவாங்க, உன்னை வந்து பணிவார்கள் என்று சொல்லுகிறார். குணமும் குற்றமும் நீதான் அப்படின்னு சொல்லி பணியக்கூடிய உன் அடியவர்கள் அவர்களுக்கு தாங்கள் கற்ற கல்வியும் கேள்வியும் அதனால் விளையக்கூடிய ஞானமுமாக நீயே விளங்குவதற்கு என்ன காரணம் என்று வினவுகிறார். பெருமான் ஞான திரளானவர் என்பது நமக்கு தெரிந்த ஒரு செய்தி. ஞானமே வடிவானவர் இல்லையா? அதை சொல்லிட்டு இப்ப அடுத்து என்ன சொல்றாரு? ஊன் பற்றிய அந்த ஆமவோடு ஒளி பொருந்திய பாம்பு இதெல்லாம் அணிகலெல்லாம் பூண்டு கொண்டு பிரம்மனோட வெண்மையான தலையோற்றிலே நீ பலியேற்று உண்ணும் கொள்கை உடையவனே திருச்சோபுரம் என்னும் தலத்தில் எழுந்தருளி இருக்கும் இறைவனே என்று சொல்லுகிறார். கற்ற கேள்வி என்று ஏன் சொல்கிறார்கள் என்றால், கேள்வி பயன்படுவது கற்ற பின்புதான். கற்றதன் பின் கேட்கப்படும் கல் கல்வி என்று அதை புரிந்து கொள்ளலாம். வற்றலாமை அப்படின்னா ஆமை ஓடு, வாழ் அரவம் என்று சொல்லும் பொழுது ஒளி பொருந்திய நாகம், இவற்றையெல்லாம் அணிகலனாக அணிந்து கொண்டு பெருமான் ஆஹ் அருள்பாலிக்கிறார் அப்படின்னு அழகா நமக்கு இதுல சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்போ குணமும் நீ குற்றமும் நீ அப்படின்னு பணியக்கூடிய அடியார்களுக்கு கல்வியும் கேள்வியும் அதனால் விளங்கக்கூடிய ஞானம். ஏன்னா நம்ம எல்லாம் ஏன் அதாவது கே கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் நிட்டை கூடுதல் இல்லையா? அதனால கற்றிடும் அடியவர் புத்தியில் பெருமான் உறைவார். அதனால அந்த கற்றவர் அந்த அந்த கற்றல் அப்புறம் கேட்டல் அந்த ரெண்டும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இதுல அழகா எடுத்து இந்த பாடலில் சொல்லி இருக்கிறார். துற்றலான கொள்கையனே அப்படின்னு சொல்றது வந்து அஹ் உண்ணுதல், அந்த மண்ட ஓட்டுல உண்ணக்கூடிய கொள்கையை ஏன் உடையவனாக இருக்கிறாய் என்று அழகாக இதிலே வினவுகின்றார் என்று நாம் பார்க்கிறோம். இனி எட்டாவது பாடல். விலங்கலொன்று வெஞ்சிலையா கொண்டு விரலரக்கர் குலங்கொள் வாழ் வாழும் ஊரெரித்த கொள்கை இது என்னை கொலாம் இலங்கை மன்னும் வாழ் அவுணர் கோனை எழில் விரலால் துலங்க ஊன்றி வைத்து உகந்தாய் சோபுரம் மேயவனே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறது இது என்று இப்போது பார்க்கலாம். அந்த மேரு மலையை கொடிய வில்லாக கொண்டு விரல் அரக்கர், அந்த வலிமை பொருந்திய அரக்கர் குலங்கள் வாழ, விரல் அரக்கர் குலங்கள் வாழும் ஊர் எரித்தன திரிபுரத்தை தான். அந்த திரிபுரங்களாகிய ஊர்களை எரித்து அழிப்பதற்கு காரணம் என்ன, திரிபுர சம்ஹாரத்தின் காரணம் என்ன என்று மிக அழகாக பெருமானை வினவுகிறார். அவருக்கு வந்து இந்த திரிபுர சம்ஹாரம் பண்ணதுனால திரிபுராந்தக மூர்த்தி அப்படிங்கிற திருநாமமும் உண்டு. சரி, அப்ப என்ன சொல்றாரு அடுத்து அப்படின்னு பார்த்தா, இலங்கையில நிலை பெற்று வாழக்கூடிய வாட்போரில் நல்ல வல்லவனாகிய அவுணர் தலைவனாகிய ராவணனை தனது அழகிய கால் விரலால் என்ன செய்தாரா, நடுங்குமாறு ஊன்றி அதன் பின்பு அவன் வேண்ட மகிழ்ந்து அருள் புரிந்தவர் என்று அழகாக சொல்லுகிறார் இல்லையா? முதல்ல தண்டிச்சு அதுக்கப்புறம் என்ன பண்றாராம், அனுக்கிரகம் செய்யறாரு அப்படிங்கிறது அழகா எடுத்து சொல்லப்படுறது. அப்ப இலங்கை மன்னனை ஒரு விரலால் அடர்த்தனி மலையை வில்லாக தூக்கி திரிபுரம் எரித்தது என்னையோ அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்புறாரு. அந்த விலங்கல்ன்ற சொல்லு மேருமலையை குறிக்கிறது. அரக்கர்னு நமக்கு தெரியும் திரிபுராதிகள் என்பது. சரி, இனி ஒன்பதாம் பாடல். விடங்கொள் நாகம் மால் வரையை சுற்றி விரிதிரை நீர் கடைந்த நஞ்சை உண்டு உகந்த காரணை காரணம் என்னை கொலாம். இடந்து மண்ணை உண்ட மாலும் இன்மலர் மேல் அயனும் தொடர்ந்து முன்னம் காண மாட்டா சோபுரம் மேயவனே என்பது பாடல். என்ன சொல்கிறது? இது வந்து நஞ்சும் கண்டன், அதனால நஞ்சை உண்டு உகந்தன்ட்டார். யாராவது நஞ்சை வந்து விரும்பி உண்பாங்களா? உகந்து உண்டதுக்கு என்ன காரணம்? என்ன காரணம்? எல்லாரையும் காப்பாத்தணுங்கிற ஒரே காரணம் தான். சரி, இப்ப அந்த பாடல் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். அஹ் தேவர்கள் வந்து என்ன சொல்றாங்களாம், ஆஹ் எங்களை காப்பாத்தணும்னு வந்து கேக்குறாங்க இல்லையா? சரி, அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா, சுவாமி வந்து ஆஹ் தேவர்கள் வந்து இந்த அமுதம் வேண்டும் என்னும் பொருட்டாக விஷத்தை உடைய வாசுகிங்கிற பாம்பை மந்தரம் என்னும் பெரிய மலையை சுற்றி கட்டி விரிந்த அலைகளை உடைய அந்த கடல் நீர் பாற்கடலை கடையும் போது அதுல எழுந்த நஞ்சை உண்டு மகிழ்ந்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டுட்டு, மண்ணை அகழ்ந்து உண்ட திருமாலும் இனிய தாமரை மேல் விளங்கக்கூடிய பிரம்மனும் முற்காலத்தில் உன்னை தொடர்ந்து அடிமுடி காண மாட்டாதராய் நின்று ஒழிய திரு சோபுரத்தில் வீற்றிருக்கும் எங்கள் இறைவனே, இதற்கு என்ன காரணம்? அயனாலும் மானாலும் அறியப்படாத நீர் விடம் உண்டு மகிழ்ந்த காரணம் என்ன என்று வினவுகிறார் என்று நம்ம பார்க்கிறோம்.
சரி, அதற்கு அடுத்தது என்னது? தேவர்கள் உய்ய வேண்டும் என்பதற்குத்தான் அவர் அதை செய்தார் என்பது நமக்கு தெரியும். இனி பத்தாம் பாடல். புத்தரோடு பொன் சமணர் பொய் உரையே உரைத்து பித்தராக கண்டுகந்த பெற்றிமை என்ன கொலாம் மத்த யானை ஈருரிவை போர்த்து வளர் சடைமேல் துத்திநாகம் சூடினானே சோபுரம் மேயவனே என்பது பாடல். பத்தாவது பாடல் யாருக்கு? புறச்சமயிகளுக்கு. மதம் பொருந்திய யானையை உரித்து அதன் தோலை போர்த்து நீண்ட ஜடையின் மேல் புள்ளிகளை உடைய அந்த நாகப்பாம்பை சூடியவனே என்று பெருமானை விழித்து திருச்சோபுரம் என்ற தலத்தில் எழுந்தருளி இருப்பவனே என்றும் வணங்கி, புத்தர்களும் சமணர்களும் பொய் உரைகளையே பேசி பித்தர்களாக தெரிவதைக் கண்டு நீ மகிழ்வதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஞானம் அளித்து அவங்களுக்கு உயர்த்தணும், ஆனா பித்தராக கண்டது அவர்களுக்கு அதற்கேற்ற பரிபாகம் இன்மையாலே அப்படிங்கிறத உணர வைத்து இந்த பாடலை அருளி செய்திருக்கிறார். துத்தி நாகம் சூடினானின், துத்தி இல்லையா, படத்தை உடைய நாகம். சரி, இனி அஹ் நிறைவு பாடல். சோலை மிக்க தன் வயல் சூழ் சோபுரம் மேயவனை சீலமிக்க தொல்புகழார் சிரபுரக்கோன் நலத்தால் ஞானமிக்க தண்டமிழால் ஞான சம்பந்தன் சொன்ன கோலமிக்க மாலை வல்லார் கூடுவர் வான் உலகே என்பது பாடல். இப்ப சோலைகள் மிகுந்தது, குளிர்ந்த வயல்களால் சூழப்பட்டதுமான அந்த திருச்சோபுரம்ங்கிற தலத்தில் இருக்கக்கூடிய பெருமானை சீலமிக்க பழமையான புகழை உடைய அந்தணர்கள் வாழக்கூடிய சிரபுரம் அப்படிங்கிற சீகாழி பதியில அந்த அந்த பதியின் தலைவனாகவும் சீகாழி பதியின் தலைவனாகவும் நன்மைகளையே கருதுபவனாகவும் இருக்கக்கூடியவர் யாரு? நம்முடைய ஞானசம்பந்த பெருமான். அவர் பாடிய அந்த அழகுமிக்க இந்த தமிழ் மாலையை ஓத வல்லவர்களுக்கு என்ன பலன்? வானுலகை கூடுவர் என்று மிக அழகாக ஆஹ் இதிலே சொல்லி திருக்கடை காப்பு செய்து சொல்லி இருக்கிறார் என்று பார்க்கின்றோம். அவர் சொன்ன வழியிலேயே நாமும் வழிபட்டால் நமக்கும் ஆஹ் முக்தி நிச்சயம் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் நமக்கு கிடையாது. ஏன்னா சுவாமி வந்து கருணாமூர்த்தி. அதனால ஒரு நஞ்சை தான் உண்டு தேவர்களுக்கு கொடுத்தது. இது போல பல வரலாறுகளை சிந்திக்கும் போது இவர் அழித்தல் கடவுள்ங்கிற ஒரு முத்திரை குத்தி பயந்துகிட்டே இருக்காங்க. ருத்ரன் அழித்தல் மூர்த்தி, மும்மூர்த்திக்கும் மேலானவர் சிவபெருமான் இல்லையா? அதை மனசுல வச்சுக்கணும். அவர் கருணையே வடிவமானவர், ஞான திரளானவர் என்பதை எல்லாம் இந்த பதிகத்திலே மிக அழகாக எடுத்து காட்டியுள்ளார் நம்முடைய ஞான சம்பந்த பெருமான் என்பதை இதுகாரும் நமக்கு சிந்திப்பதற்கு திருவருள் கூட்டி வைத்தது. ஆகையால் இந்த நிகழ்வின் நன்றி அறிவித்தலாக திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நன்றிகளை முதற்கண் குறித்தாக்கி, அதன் பின்பாக Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் நேரில் கண்டு கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது அன்பு வணக்கங்களை உரித்தாக்கிக் கொண்டு இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.